ரொம்ப நகைச்சுவையான விஷயம் என்னென்னா, இவர்களுடைய ரொம்ப மச் பப்ளிசைஸ்டு மிகுந்த விளம்பரங்களுக்கிடையே பட்டாடோபத்துக்கிடையே வெளியிடப்பட்ட இருபத்தொன்று தேர்தல் அறிக்கை இருக்கு இல்லையா, அதில் வந்து இவர்களுக்கு எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளில் பெரும்பாலான கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று உறுதியளித்தார்கள். எனக்கு அதுதான் புரியல. நீங்கள் இருபத்தொன்னில் கொடுத்த தேர்தல் அறிக்கையை சந்தி சிரிக்குது, இதில் புதுசாக இருபத்தி நாலுக்கு ஒரு தேர்தல் அறிக்கை. மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு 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 எல்லை இல்லை. ஆனால் என்ன ஆச்சு உங்களுக்கு வந்து பதவியேற்று ஓராண்டுக்குள்ளேயே முதல் நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் வெளிப்படையாக சட்டமன்றத்தில் அறிவித்தார், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவது என்பது சாத்தியமற்றது என்று நிரந்தரமாக கதவை மூடினார். அப்படின்னா ஏன் நீங்கள் வந்து அந்த மேனிஃபெஸ்டோவில் சொன்னீங்க? தெரிந்தே நீங்கள் மக்களை ஏமாற்றி இருக்கிறீர்கள். ஒரு தேர்தல் அறிக்கைக்கு ஒரு குழு அதே மாதிரி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கமிட்டி போட்டார்கள் என்னும்பொழுது சிரிப்பாகத்தான் வந்தது. இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில் என்ற பாடல் தான் ஞாபகம் வந்தது. இல்லை மோடிக்கே வந்து மெஜாரிட்டி நாற்பது ஐம்பது சீட்டு குறையுது, திமுக போகாதுன்னெலாம் நீங்கள் உறுதியெல்லாம் சொல்ல முடியாது. தொண்ணூத்தொம்போதே நினைவு கூறுங்கள். ஸோ எப்படி பார்த்தாலும் மத்தியில் மத்தியில் யார் ஆ வஞ்சிக்கவில்லைன்னு தான் சொல்கிறார்.
இப்போவுமே வந்து டிஆர் பாலு மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கவில்லைன்னு.
இதுக்கு நம்முடைய உடன்பிறப்புகள், ஊப்பிக்கள், இணையத்தில் பொங்கி எழக்கூடிய ஊப்பிகள் இருக்காங்கல்ல, என்ன பதில் சொல்லுவாங்க? இதை தான் அவங்க கேட்குறாங்க. அரசு ஊழியர்கள் திரும்ப திரும்ப கேட்குறது, நீங்கள் சொன்னதை ஏன் செய்யலைன்னு தான் நாங்கள் உங்களை கேட்குறோன்றாங்க. நீங்கள் எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்தீர்கள்ன்றாங்க அவங்க. பல ஆண்டுகள் பதவியில் இருந்த ஒரு கட்சிக்கு எது சாத்தியமாகக்கூடிய வாக்குறுதி, எது சாத்தியமற்ற வாக்குறுதி என்று தெரியாதா? எப்போ எடப்பாடி பீரியடில் அவர்கள் ஒவ்வொரு முறை போராடும் போதும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை நிறைவேற்றுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை நிறைவேற்றுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று திரும்ப திரும்ப நீங்கள் அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துட்டு இன்றைக்கி ஏமாத்திருக்கீங்க. அதை தான் அவன் கேட்குறான். கூச்சமே இல்லாமல் பிடிஆர் அசம்பிளியில் சொன்னாருங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு போகிறது சாத்தியமற்றதுன்னு. அப்போ மேனிஃபெஸ்டோவில் நீங்கள் சொன்னதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுகிறீர்கள்? நீங்கள் நிபந்தனையற்ற மன்னிப்பை மக்கள் மன்றத்தில் கேட்பீர்களா?
TamilMint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் Jacto-Geo பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதியில வந்து காலவரையற்ற வேலைநிறுத்தம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. ஆசிரியர் சங்கங்கள் வந்து பன்னிரெண்டாம் தேதியில வந்து வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போகிறதா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி மாவட்ட தலைநகர் தலைநகரங்களில் மறியல் போராட்டம் நடத்தும் போது காவல்துறை வந்து அவங்கள குண்டுக்கட்டாக தூக்கி வெளியே போட்ட நிகழ்வெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அரசு ஊழியர்கள் போராட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இஷ்யூ சொசைட்டியில்.
ம்
அதுவும் டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அவ்வளோ சீக்கிரம் வந்து எதிர்ப்பை காமிச்சிட மாட்டாங்க அப்படின்னு அரசு ஊழியர்களாக வந்து நெருக்கமாக இருக்க ஒரு கட்சின்னு சொல்லப்பட்டு வந்தனால இந்த இஷ்யூவை பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம், இது I think என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமேனால் இந்த சப்ஜெக்ட் கரெக்ஷன் பன்னெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்காங்க, மாநில அரசு ஊழியர்கள் தமிழகத்தில். I think twelve lakhs twelve lakhs and above இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ரிட்டையர்டு எம்ப்ளாயிஸும் அது உள்ளே வருவான். ஏன்னா ஓய்வூதிய பலன்களும் அவனுக்கு பிரச்சனையாக வருது. இவர்கள் தான் வந்து Jacto-Geo வந்து இவருடைய மெயின் யூனியன் Jacto-Geo அவர்கள் பிப்ரவரி இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகள் அதை வலியுறுத்தி
மொத்தம் முப்பது கோரிக்கைகள்.
முப்பது கோரிக்கைகள். அதில் ரொம்ப முக்கியமானது வந்து அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வு திட்டத்தினை கைவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் வந்து அந்த சரண்டர் லீவு, உயர்கல்விக்கான ஊக்கத்தொகை, அப்புறம் இப்போ ஸ்கூல் டீச்சர்ஸோட ஊதிய முரண்பாடு, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அனிமால்ஸ் அனிமாசிட்டிஸ் இது அனாமலிஸு, அதன் அதற்கு பிறகு வந்து பணி நிரந்தரம், கா கா கன்ஃபர்மேஷன் ஆஃப் சர்வீசஸ்ஸு, ப்ளஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து வேக்கன்சிஸ் இருக்குது, அதை ஃபில் பண்ணணும்.
அந்த ஊதிய முரண்,
இவற்றை வலியுறுத்தி இவர்கள் வந்து கடந்த பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பீரியடில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர்களுக்கு வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு வந்து உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி அவர்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தார். ரொம்ப நகைச்சுவையான விஷயம் என்னென்னா, இவர்களுடைய ரொம்ப மச் பப்ளிசைஸ்டு மிகுந்த விளம்பரங்களுக்கிடையே படாடோபத்துக்கிடையே வெளியிடப்பட்ட இருபத்தொன்று தேர்தல் அறிக்கை இருக்கு இல்லையா, அதில் வந்து இவர்களுக்கு எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளில் பெரும்பாலான கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று உறுதியளித்தார்கள்.
அந்த நம்பர்ஸை கொஞ்சம் படிச்சிட்டிங்கன்னா,
குறிப்பாக முப்பது என்னமோ,
இல்லை அந்த தேர்தல் அறிக்கை நம்பர் வந்து சைடில் பெண்ணில் மார்க் ஆயிருக்கு.
ஆமாம், தேர்தல் அறிக்கையோட numbers one fifty two and three hundred and twelve. அதாவது இவர்கள் வந்து ரொம்ப படாடோபமாக அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம். குறிப்பாக இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அதை கொண்டு வருவோன்னு ரொம்ப அப்படியே ரொம்ப உறுதிப்பாட்டுடன் இவர்கள் வந்து தங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் அதை வெளிப்படுத்தினாங்க. ஏன்னா அந்த ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, அந்த நாள் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அவர்களுடைய இருபத்தொன்னாம் ஆண்டு தேர்தலுக்கு முந்தின அந்த மேனிஃபெஸ்டோ வெளியிடப்பட்ட அன்று அது ரொம்ப சிலாகிச்சு பேசும்போது நியூஸ் செவன் தொலைக்காட்சி நான் அப்பொழுதே எச்சரித்தேன். நான் என் பெருமைக்காக சொல்லவில்லை, மிகுந்த தன்னடக்கத்துடன் சொல்லிக் கொள்கிறேன். அப்போ நான் வந்து அந்த நெறியாளரிடம் நான் சொன்னேன், இது ரொம்ப தேவையில்லாத வாக்குறுதிகளை இவர்கள் கொடுக்கிறார்கள், இது இயல நிறைவேற்ற முடியாது என்று தெரிந்தே இவர்கள் இந்த வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள் நான் சொன்னேன். அந்த விவாதத்தில் கலந்து கொண்ட திமுக செய்தி தொடர்பாளர் அப்படியே பொங்கி எழுந்தார். திமுகவுக்கு ஆதரவாக பேச வந்த ஒரு அரசியல் விமர்சகர்களும் அவர் அவருக்கு ஜால்ரா தட்டி கொண்டிருந்தார்.
ஆனால் என்ன ஆச்சு உங்களுக்கு வந்து பதவியேற்று ஓராண்டுக்குள்ளேயே முதல் நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் வெளிப்படையாக சட்டமன்றத்தில் அறிவித்தார், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது என்பது சாத்தியமற்றது என்று நிரந்தரமாக கதவை மூடினார். அப்படின்னா ஏன் நீங்கள் வந்து அந்த மேனிஃபெஸ்டோவில் சொன்னீங்க? தெரிந்தே நீங்கள் மக்களை ஏமாற்றி இருக்கிறீர்கள். இதை தான் அவங்க கேட்குறாங்க. அரசு ஊழியர்கள் திரும்ப திரும்ப கேட்குறது, நீங்கள் சொன்னதை ஏன் செய்யலைன்னு தான் நாங்கள் உங்களை கேட்குறோன்றாங்க. நீங்கள் எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்தீர்கள்ன்றாங்க அவங்க. இதெல்லாம் செஞ்சிருவோன்னு சொல்லி அவர்களை நம்ப வைத்து அந்த ஐநூற்றி ரெண்டு சொச்சம் வாக்குறுதிகளை கொடுக்கும்போது அதுக்கு ஒரு பெரிய குழுவை போட்டு இப்போ உலகத்திலேயே வந்து இவர்கள் தான் வந்து முதன்முறையாக ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தல் அறிக்கை கொடுக்குற மாதிரியான ஒரு பில்டப்பை உருவாக்கி செஞ்ச காரியம் அது. பல ஆண்டுகள் பதவியில் இருந்த ஒரு கட்சிக்கு எது சாத்தியமாகக்கூடிய வாக்குறுதி, எது சாத்தியமற்ற வாக்குறுதி என்று தெரியாதா? நம்ப வைத்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்தார்கள். இன்றைக்கு அரசு ஊழியர்கள் தெருவில் நிற்கிறார்கள்.
நிதி நிலைமை சரியில்லை, நாங்கள் எதிர்பார்த்ததை விட மோசமாக இருக்குங்கிற ஒரு கருத்தை
வாக்கு வாக்குறுதி இதை சீமான் சொன்னார்னா ஏற்றுக்கலாங்க, புதிய கட்சிங்க, அல்லது வேறு ஏதாவது வரக்கூடிய புதிய கட்சி சொல்லிச்சுன்னா நம்ம ஏற்றுக்கலாம். எங்களுக்கு நிதி நிலைமை தெரியல, நாங்கள் நினச்சதை விட மோசன்றது ஏற்புடையது அல்ல.
இல்லை. அதில் ஒரு இன்டரப்ஷன்ஸ், ஒரு சின்ன இன்டரப்ஷன், அதில் ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிறேன்.
நீங்கள் மக்
இவங்க கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதியில் தமிழ்நாட்டுடைய கடனாக இவங்க எதிர்பார்த்தது ஒன்பது லட்சம் கோடி.
ம்
நிதியமைச்சர் வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணும்போது ஐந்து லட்சத்தி சொச்சம் கோடி தான் அவர் வந்து கடனாக தாக்கல் பண்ணார்.
ம் அப்போ அங்கேயே முரண்பாடு இருக்குல்ல. நீங்கள் சொன்னதை விட நாலு லட்சம் கோடி கம்மியாக இருக்கும்போது ஏன் உங்களால் நிறைவேற்ற முடியாது? முன்னுக்கு பின் முரணாக பேசுவதே உங்களுடைய வாடிக்கையாகி போனது. பிடிஆர் அவர்கள் நிதியமைச்சரான பிறகு வெள்ளை அறிக்கை வெளியிட்டார். அதன் பிறகு ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டம் சாத்தியமல்ல என்று அவர் தெளிவுபடுத்தி விட்டார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அந்த பழைய ஓய்வூதிய திட்டம். தமிழ்நாட்டை இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி, மத்தியில் பதினைந்து ஆண்டுகள் இருந்த கட்சி, எழுபத்தைந்து ஆண்டுகாலம் பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு வந்து நாட்டின் நிதி நிலைமை, மாநிலத்தின் நிதி நிலைமை எவ்வளவு மோசம், பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு நம்மளால் போக முடியாதுன்ற புரிதலோ விஷய ஞானமோ இருக்காது என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? தெரிந்தே இவர்கள் மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். அதை தாங்க அவன் கேட்குறான். அரசு ஊழியர்கள் கேட்கறது, நீ சொல்லாதது எதையும், நீங்கள் சொல்லாதது எதையும் அவர்கள் கேட்கவில்லை. நீங்கள் சொல்லி எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்தீர்கள், எங்களை ஏமாற்றி இருக்கிறீர்கள், எங்களை முதுகில் குத்தி இருக்கிறீர்கள் தான் சொல்கிறாங்க அவங்க. ஒவ்வொரு வாக்குறுதியும் இன்னைக்கு அவர்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குறுதியும் இவர்கள் கொடுத்த வாக்குறுதி. எப்போ எடப்பாடி பீரியடில் அவர்கள் ஒவ்வொரு முறை போராடும் போதும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை நிறைவேற்றுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை நிறைவேற்றுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று திரும்ப திரும்ப நீங்கள் அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துட்டு இன்றைக்கி ஏமாத்திருக்கீங்க. அதை தான் அவன் கேட்குறான்.
இல்லை, அந்த Jacto-Geoவும் வந்து எடுத்த உடனே போராட்டத்துக்கு வந்துடல, அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வராங்க. அதுக்கு முன்னாடியே வந்து ஆறு முறை முதலமைச்சரை பார்த்துருக்கோன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆறு வாட்டி பேச்சுவார்த்தை.
இது ரொம்ப துரதிருஷ்டவசமானதுங்க. சீஃப் மினிஸ்டர் சிக்ஸ் டைம்ஸ் பார்த்தும் தீர்வு எட்டப்படவில்லை என்றால் இந்த அரசு இந்த அரசு ஊழியர்களை, தன்னுடைய சொந்த ஊழியர்களை வஞ்சிக்கிறது. நிச்சயம் இவங்களுக்கு இது மன்னிப்பு கிடையாது. நான் சொல்கிறேன், அவங்க சரியாக தேர்தல் நேரத்தில் இதை பிடிக்கிறாங்க. ஸ்ட்ரைக்கு நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. இவங்க எஸ்மாவை இன்வோக் பண்ணுவாங்க, இல்லைனா வழக்கம் போல் அல்வா கிண்டுவாங்கல்ல, தேர்தல் முடிஞ்சோன்னா நாங்கள் செயல்படுவோன்னுவாங்க. அவன் எப்படி ஒத்துப்பான்? உன் வீக்னஸ் எங்கேயோ அங்கே தான் பிடிப்பான். பல கோரிக்கைகளை முடியாதுன்னு வெளிப்படையாகவே இவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கங்க. எங்கேருந்து வந்து அவங்க அவங்களால கொடுக்க முடியும்? அப்போ நிதி நிலைமை இவ்வளோ மோசமாக இருக்குன்னு திமுகவுக்கு அந்த அவர்களுடைய அந்த மேனிஃபெஸ்டோ கமிட்டிக்கு நன்றாக தெரியும். அதில் எல்லாருமே விஷயம் தெரிஞ்சவங்க. டிஆர் பாலு இருந்தார், எத்தனை வருஷம் மந்திரியாக இருந்தார், கனிமொழி இருந்தாங்க, ஜெயரஞ்சன் இருந்தார். அவங்களுக்கெல்லாம் தெரியாதா இது? எப்படி நீங்கள் இதை கொடுத்தீங்கன்ற நான் இதை ஏடிஎம்கே பண்ணியிருந்தேன்னா எவனும் கேட்க போகிறதில்ல. D M K is an out and out a political party. எப்படி நீங்கள் இந்த வாக்குறுதியை கொடுத்தீங்க? இன்றைக்கி என்ன? அப்போ நீங்கள் வந்து வெளிப்படையாக நீங்கள் வந்து மக்களிடம், வாக்காளர்களிடம் நீங்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டும். எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் இந்த வாக்குறுதிகளை கொடுத்து விட்டோம், வாபஸ் வாங்குகிறோம். எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் கொடுத்த இந்த வாக்குறுதிகளை நாங்கள் வா வாபஸ் வாங்குகிறோம். நாங்கள் நிலைமை தெரியாமல் உங்களுக்கு வாக்கு கொடுத்து விட்டோம், எங்களை மன்னியுங்கள் என்று வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு கிளாரிட்டி, அதுக்கு ஒரு ஒயிட் பேப்பர் கொடுங்க.
வாக்கு
எங்களால் முடியாதுன்னா ஏன் முடியாதுன்றதுக்கு ஒரு ஒயிட் பேப்பர் கொடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் புதியதாக கட்சி துவங்கி இன்றைக்கி ஆட்சிக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா இந்த தவறுகளை மன்னிக்கலாம். நீங்கள் எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக கட்சி நடத்துகிறீங்க, ஐம்பத்தி ஏழுலேருந்து நீங்கள் பொது தேர்தலை சந்திக்கிறீங்க. எத்தனை பொது தேர்தலை நீங்கள் பதினெட்டு பதினஞ்சு பதினெட்டு பொது தேர்தலை சந்திச்சிருப்பீங்க. எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நீங்கள் வந்து ஆட்சியில் இருந்திருக்கீங்க. எத்தனை டேர்ம் இருந்திருக்கீங்க? மாநிலத்தின் நிதிநிலை உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்போ நீங்கள் தெரிந்தே மக்களை ஏமாற்றியிருக்கிறீர்கள். இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? இதைத்தான் அவங்க கேட்குறாங்க.
இந்த மாதிரி போராட்டம் வரும்போதெல்லாம் பொதுமக்கள் கிட்ட ஒரு பார்வையை வந்து அரசு வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, போக்குவரத்து ஊழியர் போராட்டம், அரசு ஊழியர் போராட்டம், பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும், அதனால் போராட்டம் நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். கடந்த முறை இந்த மாதிரி போராட்டம் நடைபெறும்போது பொங்கலை காரணம் காட்டி டிரான்ஸ்போர்ட் ஸ்ட்ரைக்கை வாபஸ் வாங்க. அப்போ கோர்ட்டில் சொன்னதையும் வந்து அவங்க நிறைவேற்றலை, கொடுக்க சொன்ன காசு இன்ன வரைக்கும் கொடுக்கல.
கொடுக்கல.
அப்படிங்கும்போது லீகலாக கோர்ட்டில் போய் நீங்கள் வந்து நாங்கள் ஆர்டர் வாங்கிட்டு வந்தாலும் அதையும் நீங்கள் வயலேட் பண்ணுறீங்க, அப்போ என்னதான் பண்ணுறதுன்னு அந்த அரசு ஊழியர்கள் கேட்குறாங்களே, அதுக்கு என்ன சார் பதில் சொல்லணும்?
இல்லைங்க, எல்லா அரசுகளுமே மக்களை ஏமாற்றக்கூடிய அரசுகளாகத்தான் இருக்கின்றன. அதிமுக அரசு எப்படி மக்களை ஏமாற்றியதோ அதே போலத்தான் திமுக அரசும் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இதில் இவர்களுக்குள் வித்தியாசமே இல்லை, கட்சி பேதமே கிடையாது. தேர்தல்ன்றது என்ன? ஜவஹர்லால் நேரு தன்னுடைய சுயசரிதையில் எழுதுவார். நூறு வருஷத்துக்கு முன்னால் எழுதுகிறார். நூறு வருஷத்துக்கு முன்னால் அவரோட ஆட்டோபயோகிராஃபியில் எழுதும்போது எழுதுகிறார், எல்லா காலத்துலையுமே அரசியல்வாதிகள் மக்களை ஏமாற்றி தான் ஏச்சு போய்ச்சிருக்காங்கன்னு எழுதுகிறார். அவர் சொல்கிறார், ஒரு அமெரிக்க அரசியல் விற்பனர், அமெரிக்கன் பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட், அமெரிக்க அரசியல் விஞ்ஞானி, அவரை கோட் பண்ணி ஜவஹர்லால் நேரு எழுதுகிறார், தேர்தல்கள் என்பது என்ன? எனக்கு இதான் ஞாபகம் வருது நேருவோட வார்த்தைகளில். தேர்தல், நேரு எழுதுகிறார், தேர்தல்கள் என்பது என்ன?
ஏழைகளிடம் பணக்காரர்களிடமிருந்து ஏழைகளை காப்பாற்றுவதாக சொல்லி ஏழைகளிடமிருந்து வாக்குகளையும், பணக்காரர்களிடமிருந்து ஏழைகளை காப்பாற்றுவதாக சொல்லி ஏழைகளிடமிருந்து வாக்குகளையும், ஏழைகளிடமிருந்து பணக்காரர்களை காப்பாற்றுவதாக சொல்லி பணக்காரர்களிடம் பணத்தையும் பிடுங்குவது தான் தேர்தல். என்ன அற்புதமான கணிப்பு பாருங்கள். இது காலகந்தோறும் அப்படி தான் இருந்திருக்கு. அதை தான் திமுகவும் செஞ்சுருக்கு. கூச்சமே இல்லாமல் பிடிஆர் அசம்பிளியில் சொன்னாருங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு போகிறது சாத்தியமற்றதுன்னு. அப்போ மேனிஃபெஸ்டோவில் நீங்கள் சொன்னதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுகிறீர்கள்? நீங்கள் நிபந்தனையற்ற மன்னிப்பை மக்கள் மன்றத்தில் கேட்பீர்களா? நீங்கள் எளிதாக கடந்து போகக்கூடிய விஷயம் அல்ல இது. மேனிஃபெஸ்டோவில் சொல்லியிருக்கீங்க, இல்லைன்னா சொல்லிவிடுங்க. மேனிஃபெஸ்டோவில் சொன்னதெல்லாம் யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் வந்து மோடி பாஷையில் சொன்ன ஜும்லா நாடகம்னு சொல்லிட்டு போங்க. அதுக்கு ஒரு குழு அமைப்பாங்களாம், அந்த குழுவில் வந்து பப்ளிக் கிட்ட ஒப்பீனியன் கேட்பாங்களாம், இவங்க மக்கள் மன்றத்தில் ஐநூறு கோரிக்கை வைப்பாங்களாம், அப்புறம் அதை வந்து காற்றுல பறக்க விடுவாங்களாம்.
இது தமிழ்நாட்டு ஜும்லா
கேட்டால் வந்து நிதி நிலைமை சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னுவாங்களாம். நாங்கள் நிலைமை நாங்கள் நெ நினச்சதோட நிலைமை மோசமாக இருக்குன்னுவாங்களாம். யார் காதில் இவர்கள் பூ சுற்றுகிறார்கள்? இந்த இருபத்தொன்னில் கொடுத்த மா மேனிஃபெஸ்டோவில் கொடுத்ததை அப்படியே நிறைவேற்றிட்டாங்க. இப்போ இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கு ஒரு தேர்தல் குழு அறிக்கை தயாரிக்கிறதுக்கு ஒரு குழு போட்டிருக்காங்க. என்ன வெட்கக்கேடு இது! நீங்கள் கொடுத்த பழைய மேனிஃபெஸ்டோவில் எதை சார் நீங்கள் சார் நீங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றணும்னு அவசியம் இல்லை சார்.
பண்ணிட்டோன்னு சொல்கிறார் சிஎம்.
ஆ அப்படி தான் அவர் சொல்லுவார், முதலமைச்சர் அப்படித்தான் சொல்லுவார். மெயின் மெயின் மேனிஃபெஸ்டோவில் சொன்னது என்ன sir? See, it is not quantity Nandakumar, quality. ஐநூறில் நானூறு கூட நிறைவேற்றி, நானூற்றம்பது கூட நிறைவேற்றிருக்கலாம், நானூற்றி தொண்ணூறு கூட நிறைவேற்றிருக்கலாம். ஆனால் பத்து இருக்குல்ல, முத்தாய்ப்பான பத்து குவாலிட்டியானது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை இது பண்ணுவோம், நிறைவேற்றப்படாத அரசு பணி இது இப்போ ஃபில்லப் பண்ணாத அரசு பணியிடங்களை நிரப்புவோம், ஓய்வூதியத்தை உயர்த்துவோம், ஊதிய முரண்பாட்டை களைவோம். இதுதான் முக்கியம். நானூற்றி தொண்ணூறு நிறைவேற்றுறது முக்கியம் இல்லை, இந்த பத்தை நிறைவேற்றணும். ஆகவே எனக்கு அதான் இப்போ மக்களவைத் தேர்தல்களில் வந்து இவர்கள் வந்து ஒரு தேர்தல் அறிக்கைக்கு ஒரு குழு அதே மாதிரி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கமிட்டி போட்டார்கள் என்றும்பொழுது சிரிப்பாகத்தான் வந்தது. இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில் என்ற பாடல் தான் ஞாபகம் வந்தது.
மக்கள் போராட்டம் இல்லை அரசு ஊழியர்கள் போராட்டம் அப்படிங்கும்போது, அரசு ஊழியர்கள் அப்படிங்கும்போது அங்கே தொழிற்சங்கம் இருக்கும். தொழிற்சங்கம் அப்படின்னாலே இடதுசாரிகளுடைய பங்கு மிக முக்கியமாக இருக்கும். ஆனால் இந்த முறை வந்து பொங்கலுக்கு முன்னாடி நடந்த டிரான்ஸ்போர்ட் ஸ்ட்ரைக்லையும் சரி, இப்போ இருக்க ஸ்ட்ரைக்லையும் சரி, இடதுசாரி கட்சிகள் ரெண்டு பேரும் வந்து பெருசாக வாய் திறந்து எதுவும் கருத்து சொன்ன மாதிரி தெரியல. அது போக கூட்டணியில் இருக்க ஒரு சில கட்சிகள் அவங்களும் மக்கள் நலனுக்காக நாங்கள் கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த அவங்களும் வாய் திறக்கல அப்படிங்கும்போது
அதுதான் ரொம்ப சப்டியூட் ஆகிட்டாங்க. எலெக்ஷன்லாம் நெருங்கி வருது, சீட்டு வாங்கணும், மாநில அரசு ஆளும் கட்சியின் மனம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும்.
கடந்த இருபத்தி ஒன்று தேர்தலில் எப்படியெல்லாம் நடந்தது, ப பத்தொம்போது தேர்தலில் எப்படி நடந்தது, பேங்க் டிரான்ஸ்ஃபர் எப்படி நடந்தது, இதெல்லாம் நமக்கு தெரியும். யாரெல்லாம் தொழிலாளி வர்க்கத்துக்காக போராடக்கூடியவர்களாக இன்றளவும் அவர்கள் தொழிலாளி வர்க்கத்துக்காக போராடக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். நான் அவர்களுடைய நேர்மையை சந்தேகிக்கவில்லை. ஆனால் எங்கே நிற்கிறாங்க அவங்க இன்றைக்கி? அவங்களுடைய சொந்த தொழிலாளர்களுக்கே பதில் சொல்ல முடியாத இக்கட்டான நிலையில் இருக்கிறார்கள். எப்படி போய் ஓட்டு கேட்பாங்க இந்த எலெக்ஷன்லேருந்து எனக்கு புரியல. லெஃப்ட் பார்ட்டிஸு இவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இவங்க போய் ஓட்டு கேட்பாங்கன்னு புரியல எனக்கு, உண்மையிலே புரியல. இவ்வளோ அட்டூழியம் நடந்திருக்குது. இந்த அரசு ஊழியர்களை கண்டிப்பாக இரும்புக்காரன் கொண்டு ஒடுக்குவாங்க, எஸ்மாவை இன்வோக் பண்ணுவாங்க,
ஏற்கனவே வந்து மறியல் போராட்டத்துக்கே குண்டு கட்டத்துக்கு வெளியே போட்டது.
தூக்கிட்டு போட்டாங்க. இப்போ பிப்ரவரி இருபத்தாறுலேருந்து இந்த போராட்டம் வெடிக்கும்போது கண்டிப்பாக அவர்கள் மீது அரசு அடக்குமுறையை ஏவும். நீங்கள் ஏப்ரல் மே மாதங்களில் எலெக்ஷனை வச்சுக்கிட்டு எப்படி போய் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வந்து சமாளிக்க போகிறீங்க? இடதுசாரிகளோட பங்களிப்பு என்ன? கலைஞர் பீரியட்லேயும் jayalalitha பீரியட்லேயும் கூட வந்து இடதுசாரிகள் இருந்தார்கள். ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஆளும் கட்சியின் எப்படி சொல்லுவது, ரொம்ப வருத்தமாக இருக்கிறது சொல்வதற்கு, ஆளும் கட்சியின் பாதம் தாங்கிகளாக அவர்கள் இருந்ததில்லை. இன்றைக்கு அப்படி மாறிவிட்டார்கள். போராட்டங்கள் என்பது வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் ஸ்ட்ரைக்லேயே பார்த்தோம் இல்லையா, எப்படி முடிஞ்சு போச்சு. அவர் சிஐடியூவில் வந்து நம்ம இவர் மட்டும் ஏஎஸ் மட்டும்தான் இருக்கார், சவுந்தரராஜன் மட்டும்தான். பாலகிருஷ்ணன் எங்கே போனார்? வழக்கமாக இவர்கள் போய் இவங்க முன்னணியில் நிற்பாங்க. இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக எல்லாத்தையும் தான் இவங்க தியாகம் பண்ண தயாராகிட்டாங்க. அவ்வளோதான், தேர்தல் படுத்தும் பாடு.
இன்னொரு கேள்வி எங்கே வருது அப்படின்னா, இப்போ அரசு ஊழியர்கள் வந்து அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறலை அப்படின்னு ஒரு பட்டியலை கொடுக்குறாங்க. அதில் வந்து பொருள பொருளாதார பலன்களும் குறிப்பிட்ட அளவுக்கு இருக்குது. டிரான்ஸ்போர்ட்லேயும் அந்த பிரச்சனை இருந்துச்சு. இன்னும் இதர பிரச்சனைகள்லாம் இருக்குது. சமூகத்தின் பல கூறுகளில் பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு வந்து காரணம் யார் அப்படின்னா, இப்போது இரண்டரை ஆண்டுகளாக ஆண்டுகிட்டு இருக்க திமுகவும், இதுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகளாக ஆண்ட அதிமு அதிமுகவும்.
ஆண்டா அண்ணா திமுகவும்.
ஸோ இவங்க தான் இந்த பிரச்சனைகள் காரணம். இங்கே தமிழ்நாடு தன்னிறைவு அடைஞ்சிருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு காரணம்னு இவங்க கிளைம் பண்ணும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இவங்க பொறுப்பேற்கணும்ல. ஆனால் தமிழ்நாடு தன்னிறைவு அடைஞ்சிருச்சு, எங்களை வந்து நாங்கள் எந்த கேள்வியும் கேட்காதீங்க, நாங்கள் டெவலப்டு, எங்களை எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை வைக்கிறாங்கல்ல.
அது ரொம்ப அபத்தமானது, அராஜகமானது, முரண்பாடுகளின் மூட்டை. எல்லாம் தண்ணீர் வரைஞ்சிச்சுன்னா ஏன் இந்த நிலைமை வருது? சரி, எல்லா மாநிலத்திலையும் பிரச்சனைகள் இருக்குது. அப்போ ரொம்ப ஹை மாரல் கிரவுண்ட் எடுக்காதீங்க. திராவிட மாடலு, திராவிடியன் ஸ்டாக்கு, ஒன்றியம், எதுக்கு இந்த பேச்செல்லாம்? என்ன அர்த்தம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். அப்புறம் எதுக்கு பாரத பிரதமர்னு சொல்லாமல் இந்திய பிரதமர்னு சொல்கிறீங்க?
இல்லை, ஒரு இடத்துல பாரத பிரதமர் அவரே சொல்லிட்டார்.
ஆ அப்புறம் அப்புறம் எதற்காக ஐயா இந்த இந்த ரெட்டை வேடம் எதற்காக? இது ரொம்ப நாள் ஓடாது. நீங்கள் கொடுக்கக்கூடாத வாக்குறுதிகளை கொடுத்தீங்க.
கொடுக்கக்கூடாத வாக்குறுதிகளை கொடுத்தீங்க, தெரிஞ்சே கொடுத்தீங்க. அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் புது கட்சியாக இருந்தனா மன்னிக்கலாம். ஆண்ட கட்சி, ஆள வாய்ப்புள்ள கட்சி, மறுபடியும் ஆட்சிக்கு வர வாய்ப்புள்ள கட்சி, எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஏன் இந்த மாதிரியான காரியத்தை பண்ணீங்க? இன்றைக்கி என்ன விளக்கம் கொடுக்க போகிறீங்க? அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் அறிவிச்சிடுங்க. பிரச்சனை பூரா உங்கள் மேனிஃபெஸ்டோலேருந்து வருது. அந்த மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் கொடுத்த அந்த நம்பர் சொன்னீங்கல்ல, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி பன்னெண்டு, என்ன அந்த சொச்சம் இருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளை வித்ரா பண்ணுறோன்னு சொல்லுங்க. ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துருங்க. Supplementary election manifesto withdrawal list பண்ணிவிடுங்க, சேர்த்துருங்க.
twenty டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸோட அதையும் சேர்த்து
எனக்கு அதுதான் புரியல. நீங்கள் இருபத்தொன்னில் கொடுத்த தேர்தல் அறிக்கையை சந்தி சிரிக்குது, இதில் புதுசாக இருபத்தி நாலுக்கு ஒரு தேர்தல் அறிக்கை. மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு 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 எல்லை இல்லை.
சார்.
அதில் இருக்க பேக்லாக என்ன சார் பண்ண போகிறீங்க?
இன்னொரு கேள்வியே இருக்குது சார். நீங்கள் டுவெண்ட்டி ஒன்னை கம்பேர் பண்ணலனா கூட டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸ் அப்படிங்கும்போது அது வந்து பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ஸ். பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனுக்கு ஒரு ரீஜனல் பார்ட்டி வந்து மேனிஃபெஸ்டோ கொடுக்கறதுங்கிறது வந்து எப்படி பார்க்குறது சார்?
இல்லை, அது தப்பு இல்லை. ஏன்னா கூட்டணி சர்க்கார் அமைஞ்சதுன்னா இவங்களோட ரோல் பெருசாக இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் அமைஞ்சதுன்னா நிச்சயமாக அதில் வந்து இவங்க கொடுத்த வாக்குறுதியில் ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் நிறைவேற்றினா கூட பாசிட்டிவாக தான் இருக்கும். அது பிரச்சனை கிடையாது. அதுவும் வந்து மத்தியில் ஒருவேளை யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கலன்னா திமுக கிட்ட வந்து ஒரு இருபது எம்பி சீட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இருபது சீட்டாவது அடிப்பாங்க. தமிழ்நாட்டில் it's going to be a D M K sweep தான் எனக்கு தோணுது, டு my knowledge. ஏன்னா எலெக்ஷன்ஸ் அந்த மாதிரியான ஒரு பிடிக்காட்டி கூட போய் போட்டுருவான். அங்கே ஒருவேளை மோடி கவர்மெண்ட் தோற்கடிக்கப்பட்டு வேறு ஏதாவது ஒரு கூட்டணி அரசு வந்து அதில் திமுகவில் பெரும் பங்களிப்பு இருக்கும் என்றால் தொண்ணூத்தாறு மாதிரி அல்லது ரெண்டாயிரத்தி நாலு மாதிரி அல்லது ரெண்டு தொண்ணூத்தொம்பதில் வாஜ்பாய் பீரியட் மாதிரிலாம் வந்ததுன்னா கண்டிப்பாக இவங்க அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும். இல்லை மோடிக்கே வந்து மெஜாரிட்டி நாற்பது ஐம்பது சீட்டு குறையுது, திமுக போகாதுன்னெலாம் நீங்கள் உறுதியெல்லாம் சொல்ல முடியாது. தொண்ணூத்தொம்பதை நினைவு கூறுங்கள். ஸோ எப்படி பார்த்தாலும் மத்தியில் மத்தியில் யார் ஆ வஞ்சிக்கவில்லைன்னு தான் சொல்கிறார்.
இப்போவுமே வந்து டிஆர் பாலு மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கவில்லைன்னு
இதுக்கு நம்முடைய உடன்பிறப்புகள், ஊப்பிக்கள், இணையத்தில் பொங்கி எழக்கூடிய ஊப்பிகள் இருக்காங்கல்ல, என்ன பதில் சொல்லுவாங்க? டெல்லியில் போய் ஒரு பேச்சு பேசுகிறாரு, இங்கே ஒரு பேச்சு பேசுகிறாரு பாலு. மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கவில்லைன்றார்.
இல்லை, அந்த வாக்கியம் கூட வந்து அவர் ப்ரெஸ் மீட்டில் வைகோ பக்கத்தில் வச்சுக்கிட்டு சொன்னார், தே கெடு வைத்த தேதி முடிஞ்சு போச்சுங்கிறதுக்காக வந்து வஞ்சிக்குதுன்னு நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். இது வந்து ஜனவரி மாதம் நடக்குது, பதினாலாம் தேதி பார்த்துட்டு வராங்க.
ஆமாம்,
அதுக்கு பிறகு வந்து இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் வீக் ப்ரெஸ் மீட் கொடுத்தார். அதை சொன்ன டிஆர் பாலு பிப்ரவரி எட்டாம் தேதி நாளைக்கு வந்து தமிழ்நாட்டை பாராம பாரபட்சமாக ஒன்றிய அரசு நடத்துதுன்னு கருப்பு சட்டை போராட்டம் அறிவிச்சிருக்கார். அதே டிஆர் பாலு.
அவ்வளோதான். ஜனங்க முடிவு பண்ணிட்டோம், ஜனங்க முடிவு பண்ணிட்டோன்ற நான். என்ன ஒன்று, தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள் இல்லை, அதனால் வந்து இவங்க காட்டில் மழை பெய்யுது. நம்ம எதுவுமே கேட்கலங்க. உங்கள் மேனிஃபெஸ்டோவில் நீங்கள் சொன்னது இன்றைக்கி உங்கள் ஸ்டாண்டு. எப்பேற்பட்ட மோசடிங்க இது. அப்போ உங்கள் மேனிஃபெஸ்டோ நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கல, அடுத்த மேனிஃபெஸ்டோ போயிட்டாங்க. அதான் இது வந்து ஆல்டர்னேட்டிவ் இல்லை, நாம் அனுபவிக்கிறோம், அவ்வளவுதான்.
இதுவரை எங்களோடு இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி.